வணக்கம், நான் Ungal Raji. இன்னைக்கு சின்ன வெங்காயத்தாளை வச்சு ஒரு ரெசிபி பண்ண போறோம். இந்த சின்ன வெங்காயத்தாளை வேஸ்ட் பண்ணாம இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும் ரைஸ்க்கு. இப்போ ஒரு கடாயில எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தப்பருப்பு, பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், சின்ன வெங்காய தாளில் இருக்கிற சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்தாள் தேவையான அளவு நல்லா வதக்கிக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இது கொஞ்ச நேரத்திலேயே நல்லா வெந்துடும். சிகப்பு மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன், சிக்கன் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தாள் சப்பாத்தி ரைஸ்க்கு சூப்பராக இருக்குங்க. இந்த சின்ன வெங்காயத்தாளில் சத்துக்கள் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இதை நம்ம வேஸ்ட் பண்ணாம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ தேங்காய் துருவல் போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பாக்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் எனக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். நீங்க பண்ற லைக்கு, சப்ஸ்கிரைபர் மோட்டிவேஷனா இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய், thank you.